அப்போ இந்த தலைவர்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள், அந்த விஜய் செய்வது, கவின் கொலையில் வந்து கருத்தே சொல்லாமல் இவ்வளவு நாள் வந்து அமைதி காப்பது என்பது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்கள் மத்தியிலே உருவாக்கி இன்றைக்கு நிறைய பேர் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் கடுமையான விமர்சனங்களை எல்லாம் செய்கிறாங்க. அதே போல் எடப்பாடி அவர்களும் சரி, முதல்வர் அவர்கள் தாமதமாக அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார் அப்படின்னாலும் கூட அதுவும் வந்து கடுமையான விமர்சனத்துக்கு இணையதளங்களில் உருவாக்கு சமூக ஊடகங்களில் கொண்டு வந்திருந்தாங்க. அதே போல் தான் துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் தலித் மக்களுடைய பிரச்சனைகள் என்றாலே பிரச்சனையை கையில் எடுப்பது கூட இரண்டாம் நிலையில் தான் முன்னணி தலைவர்கள் இருக்கிறாங்க, முன்னணி அமைப்புகள் இருக்குது, கட்சிகள் இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கான இடைச்சாதிகளுக்கான பிற பிரச்சனைகள் அப்படின்னா உடனடியாக போய் குரல் கொடுத்துட்றாங்க. இது முழுக்க முழுக்க வாக்கு அரசியலை மையப்படுத்தி நடக்கின்ற ஒரு கடுமையான ஒரு பிற்போக்கான ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன். இதில் இது எந்த காம்ப்ரமைஸும் இல்லை இந்த பார்வையில் எனக்கு. அதே நேரத்தில் சமூக நீதியை பற்றி பேசுகின்றவர்கள் சமூக நீதிக்கான எல்லா குணத்தோடு பேசணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் அதில் எந்த பாகுபாடுமே கிடையாது.
திமுக உட்பட.
சமூக நீதினா சமூக நீதி தான், அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது.